கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்கள் எல்லோருக்கும் எங்கள் அன்பின் வாழ்த்துதல்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். நாம் தொடர்ந்து ஆபிரகாமின் கதையை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆதியாகமம் 13ஆம் அதிகாரம் 14வது வசனம் முதல் வாசிக்கிறேன், கேளுங்கள். லோத்து ஆபிரகாமை விட்டு பிரிந்த பின்பே கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, உன் கண்களை ஏறெடுத்து நீ இருக்கிற இடத்திலிருந்து வடக்கேயும் தெற்கேயும் கிழக்கேயும் மேற்கேயும் நோக்கி பார். எனக்கு அன்பானவர்களே, தேவனாகிய கர்த்தர் பேசுகின்றார். என்ன பேசுகின்றார்? லோத்து ஆபிரகாமை விட்டு பிரிந்த பின்பு தேவனாகிய கர்த்தர் ஆபிரகாமை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். அவர் ஆபிரகாமை நோக்கி, அப்படியானால் அவர் ஆபிரகாமிடமிருந்து நேரடியாக இறங்கி பேசுகின்றார். உன் கண்களை நீ ஏறெடுத்து பார், நீ இருக்கிற இடத்திலிருந்து வடக்கேயும் தெற்கேயும் கிழக்கேயும் மேற்கேயும் இருக்கிறதான 4 திசைகளிலும் நீ நோக்கி பார் என்று சொல்கின்றார். 15வது வசனத்தை வாசிக்கிறேன், கேளுங்கள். நீ பார்க்கிற இந்த பூமி முழுவதையும் நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் என்றைக்கும் இருக்கும்படி கொடுத்து. 16வது வசனம், உன் சந்ததியை பூமியின் தூளை போல பெருக பண்ணுவேன். ஒருவன் பூமியின் தூளை எண்ண கூடுமானால் உன் சந்ததியும் எண்ணப்படும். ஆமென், ஹல்லேலூயா. இந்த 15, 16வது வசனத்துல என்ன சொல்கிறார்? இந்த பூமி முழுவதையும் நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் என்றைக்கும் இருக்கும்படி கொடுப்பேன் என வாக்கு கொடுக்கின்றார். எனக்கு அன்பான ஜனங்களே, இங்கு தேவனாகிய கர்த்தர் என்ன சொல்கிறார்? உன் சந்ததியை தூளை போல பெருக பண்ணுவேன். ஒருவன் பூமியின் தூளை, அதாவது பூமியில் உள்ள தூசிகளை எல்லாம் எண்ண முடியுமானால் உன் சந்ததியும் எண்ணப்படும் என்று 16வது வசனத்துல சொல்கிறார். மகா பெரிய ஜாதியாக்குவேன் என்ற வாக்கின் படியே தேவனாகிய கர்த்தர் ஆபிரகாமை இவ்வாறாக இந்த வசனத்திலே ஆசீர்வதிக்கிறதை நாம் காண்கின்றோம். 17வது வசனம் பாருங்க. நீ எழுந்து தேசத்தின் நீளமும் அகலமும் எம்மட்டோ அம்மட்டும் நடந்து திரி, உனக்கு அதை தருவேன் என்றார். எனக்கு அன்பானவர்களே, நீ இந்த தேசத்துல எவ்வளவு தூரம் நடந்து திரிய முடியுமோ அவ்வளவு தூரம் நடந்து திரி என தேவனாகிய கர்த்தர் இங்கு ஆபிரகாமோட கூட பேசுகிறார். அதாவது நீ கால் மிதிக்கும் தேசமெல்லாம் உனக்கு சொந்தமாக தருவேன் என்ற வாக்கின்படி அவரை நீ நடந்து திரி, அந்த தேசம் எந்த மட்டும் போதோ அம்மட்டும் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்றார். அப்படியான ஒரு மகத்தான ஆசீர்வாதத்தை தேவனாகிய கர்த்தர் ஆபிரகாமுக்கு இங்கு கட்டளையிடுகிறதை பார்க்கிறோம். ஏன் இப்படிப்பட்டதான ஒரு ஆசீர்வாதத்தை ஆபிரகாமுக்கு கொடுக்கிறார்? ஆபிரகாம் ஒரு நீதிமான், ஆபிரகாம் ஒரு தேவனுடைய வாக்கை மீறாதவர். அவர் வாக்கின் செயலின்படியே அவர் கீழ்ப்படிந்து நடக்கின்றவராய் காணப்பட்டார். எனவேதான் இப்படிப்பட்டதான ஒரு ஆசீர்வாதத்தை ஆபிரகாம் தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டார். ஆமென். நாமும் கூட தேவனுடைய வாக்கின்படியே நடக்கும் பொழுது அவருக்கு கீழ்ப்படிந்து, தேவனுக்கு நாம் கீழ்ப்படிந்து நடந்தோமானால் இந்த ஆபிரகாமின் ஆசீர்வாதத்தை நாமும் பெற்றுக்கொள்ள முடியும். ஆமென். ஹல்லேலூயா. எனக்கு அன்பான ஜனங்களே, 18வது வசனம் பாருங்க. அப்பொழுது ஆபிரகாம் கூடாரத்தை பெயர்த்து கொண்டு போய் எபிரோனில் இருக்கும் மம்ரேயின் சமபூமியில் சேர்ந்து குடியிருந்து அங்கே கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டினான். இந்த வாக்குத்தத்தங்கள், வசனங்கள், ஆசீர்வாதங்கள் எல்லாவற்றையும் தேவனாகிய கர்த்தரிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டதான ஆபிரகாம் என்பவர் எங்க போனாரா? எப்ரோனில் இருக்கும் மம்ரேயின் சமபூமிக்கு போனாராம். அங்கே குடியிருந்து அவரை தொழுது கொண்டதாகவும் அவருக்கு ஒரு பலிபீடத்தை அங்கு கட்டியதாகவும் இங்கு சொல்லப்பட்டிருக்கு. ஆமென். ஹல்லேலூயா. எனக்கு அன்பான ஜனங்களே, தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டதான ஆசீர்வாதத்தை அவர் தக்க வைத்துக் கொள்ளும்படிக்கு, அவருக்கு நன்றி செலுத்தும்படிக்கு அவர் ஒரு பலிபீடத்தை கட்டுகிறார். அவர் அந்த இடத்துல தேவனை தொழுது கொள்கிறதை நாம் இங்கு காண்கிறோம். ஆமென். ஹல்லேலூயா. அடுத்தபடியாக பார்த்தீர்களானால் ஆதியாகமம் 14வது அதிகாரம் 1ஆம் வசனம் முதல் பார்த்தீர்களானால் அங்கு ராஜாக்களுக்குள்ளே சண்டைகள் நடக்கின்றது. ஆமென். ஹல்லேலூயா. ஆதியாகமம் 14ஆம் அதிகாரம் 11வது வசனம் வாசிக்கிறேன், கேளுங்கள். அப்பொழுது அவர்கள் சோதோமிலும் கொமோராவிலும் உள்ள பொருட்கள் எல்லாவற்றையும் போஜன பதார்த்தங்கள் எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு போய்விட்டார்கள். 12வது வசனம், ஆபிரகாமின் சகோதரனுடைய குமாரனாகிய லோத்து சோதோமிலே குடியிருந்தபடியால் அவனையும் அவன் பொருட்களையும் கொண்டு போய்விட்டார்கள். ஆமென். ஆபிரகாமின் மகனாகிய லோத்துவையும் கூட, அதாவது சகோதரனுடைய மகனாகிய லோத்துவையும் கூட அந்த ராஜாக்கள் சண்டையிட்டு கொண்டவர்கள் பிடித்து கொண்டு போய்விட்டார்களாம். அவனையும் அவனுடைய பொருட்கள் அவன் வீட்டில் உள்ள எல்லாரையும் பிடித்து கொண்டு போய்விட்டார்களாம். இதனை ஆபிரகாமுக்கு ஒரு மனிதர் வந்து அறிவிக்கின்றார். என்ன அறிவிக்கின்றார்? 13வது வசனத்தை வாசிக்கிறேன், கேளுங்கள். தப்பி ஓடின ஒருவன் எபிரேயனாகிய ஆபிரகாமிடத்தில் வந்து அதை அறிவித்தான். ஆபிரகாம் தன்னோட உடன்படிக்கை செய்திருந்த மனிதராகிய எஸ்கோலுக்கும் ஆனேருக்கும் சகோதரனாகிய மம்ரே எனும் எமோரியனுடைய சமபூமியிலே அப்பொழுது குடியிருந்தான். ஆபிரகாம் அப்பொழுது எங்க குடியிருந்தாரா? மம்ரே என்ற இடத்துல சமபூமியில அவர் குடியிருந்ததாக அங்க சொல்லப்பட்டிருக்கு.
அப்பொழுது இந்த மாதிரி லோத்துவை ராஜாக்கள் எல்லாம் பிடித்து கொண்டு போய்விட்டார்கள், அவனுடைய பொருட்கள் எல்லாம் பிடித்து கொண்டு போய்விட்டார்கள் என ஒருவன் வந்து சொன்ன உடனே என்ன ஆயிற்று? அங்கு ஆபிரகாமுக்கு கோபம் வருகின்றது. ஆமென், ஹல்லேலூயா. என்ன கோபம் வருகிறது? தன் சகோதரன் சிறையாக கொண்டு போகப்பட்டதை, 14வது வசனம் வாசிக்கிறேன் கேளுங்கள். தன் சகோதரன் சிறையாக கொண்டு போகப்பட்டதை ஆபிரகாம் கேள்விப்பட்ட போது அவன் தன் வீட்டிலே பிறந்த கைப்படிந்தவர்களாகிய 318 ஆட்களுக்கும் ஆயுதம் தரிப்பித்து தான் என்னும் ஊர் மட்டும் அவர்களை தொடர்ந்து. எனக்கு அன்பான ஜனங்களே, தன் சகோதரன் மகனாகிய லோத்துவை பிடித்து கொண்டு போய்விட்டார்கள் என கேள்விப்பட்டவுடனே ஆபிரகாம் என்ன பண்ணுகிறார்? அவர் மீது அதிக பாசம் உடையவராய் இருந்தார். ஒரு தகப்பனுடைய பாசம் அவருக்கு இருந்தது. ஆமென். அந்த லோத்துவை மீட்கும்படியாக உடனே தன் வீட்டிலே உள்ளவர்களை அவர் ரெடி பண்ணுகிறார். எப்படி பண்ணுகிறார்? ஆயுதம் தரிப்பித்து தான் என்னும் ஊர் மட்டும் அவங்கள போய் தொடர்ந்து பிடிச்சு அவங்கள துரத்தி போனதாக 14, 15வது வசனத்துல நாம் வாசிக்கின்றோம். எனக்கு அன்பானவர்களே, அப்படிப்பட்டதான அவர் ஒரு சீமான் தான், அவர் ஒரு நீதிமான் தான். ஆனாலும் ஒரு ஆயுதம் தரிப்பித்து ராஜாக்களையே பின்தொடர்ந்து சண்டையிட்டு தன்னுடைய தம்பி மகனாகிய லோத்துவை மீட்டு கொண்டு வருவார். அப்படிப்பட்டதான ஒரு வீரமுள்ள ஒரு மகனாய் அவர் காணப்பட்டார். ஆபிரகாம் நீதிமான் மாத்திரமல்ல, நீதிமானாகவும் இருந்தார், நீதியிலே அவர் வீரனாகவும் இருந்தார் என இந்த வசனத்தின் மூலம் நாம் அறிந்து கொள்ளலாம். எனக்கு அன்பான ஜனங்களே, தம்பி மகனை பிடித்து கொண்டு போனவுடன் அவர் உடனே தன்னுடைய படைகளை கூட்டிக் கொண்டு அவர்களை துரத்தி அவர்களிடத்திலிருந்து மீட்டு கொண்டு வந்ததாக சொல்லப்பட்டிருக்கு. 15வது வசனம் வாசிக்கிறேன் கேளுங்களேன். ராக்காலத்திலே அவனும் அவன் வேலைக்காரரும் பிரிந்து பவுஞ்சுகளாய் அவர்கள் மேல் விழுந்து அவர்களை முறியடித்து தமஸ்குவுக்கு இடதுபுறமான ஓபா மட்டும் துரத்தி, 16வது வசனம், சகல பொருட்களையும் திருப்பி கொண்டு வந்தான். தன் சகோதரனாகிய லோத்தையும் அவனுடைய பொருட்களையும் ஸ்திரீகளையும் ஜனங்களையும் திருப்பி கொண்டு வந்தான். ஆமென், ஹல்லேலூயா. எனக்கு அன்பானவர்களே, 15, 16வது வசனத்துல அவர்கள் மேலே போய் விழுந்து சண்டை போட்டு அவர்களை ஜெயித்து தன் சகோதரனாகிய லோத்துவையும் அவருடைய பொருட்களையும் அவருடைய மனைவி பிள்ளைகளையும் அவர் திருப்பி கொண்டு வந்ததாக, அவருடைய வேலைக்காரர் ஜனங்கள் எல்லாவற்றையும் அவர் மீட்டு கொண்டு வந்ததாக இங்கு சொல்லப்பட்டிருக்கு. எனக்கு அன்பானவர்களே, அப்படிதான் ஆபிரகாமை போல நம்முடைய தேவன் நீதி உள்ள தேவன். ஆமென். நீதி உள்ள தேவனானவர் நம்மை நேசிக்கிறவர். நமக்கு ஒரு துன்பம் வரும் பொழுது நம்மை யாரேனும் அப்படி துன்பப்படுத்தும் பொழுது நம்மை மீட்கும்படிக்காக தேவன் தம்முடைய படைகளை கொண்டு வந்து, தம்முடைய தூதர்களை கொண்டு வந்து நம்மை மீட்பார். அப்படித்தான் லோத்துவையும் ஆபிரகாம் மீட்டார். ஆமென். ஆபிரகாமை போல தேவனாகிய கர்த்தர் நம்மையும் எல்லா துக்கங்களிலும் இருந்து, எல்லா கஷ்டங்களிலும் இருந்து, எல்லா வேதனைகளிலும் இருந்து மீட்டுக் கொள்வார். ஆமென். ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட ஒரு வீர மகனாக ஆபிரகாம் காணப்பட்டார். ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் தாமே இந்த வசனங்களோடு கூட உங்களோடு கூட இடைப்படுவாராக. ஆமென்.